ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் எஸ்டிஎஸ் செல்வம் மதுரையிலேருந்து பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஃபோன் வந்து நம்ம யூஸ் பண்ணுறோம். நம்ம வீட்லேயே நம்ம ஒரு இடத்துல நம்ம வச்சுருப்போம். நம்ம பர்சனல் யூஸ்க்கு அந்த ஃபோன் வச்சுருக்கோம். நம்ம இல் நம்ம ஃபோனை வச்சுட்டு வேறு எங்கிட்டாவது ரூம், நம்ம பெட்ரூம்லேயே இல்லையோ நம்ம வீட்டுக்குள்ளே வேறு எங்கேயா போனால் நம்ம ஃபோனை யாராவது எடுத்துட்டாங்களாலோ இல்லை நம்ம ஃபோனை யாராவது திருட முயற்சி பண்ணாங்கனாலோ அதை எப்படி நம்ம தெரிஞ்சு உடனே தெரிஞ்சுக்கிறது, ஸ்பாட்டில் எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு பற்றி தான் வாங்க வீடியோ கூட போகலாம். Don't touch my phone இருக்குங்களா, அதை டைப் பண்ணிக்க. செகண்ட் ஒன்று இருக்குல்ல, இதுதான் இந்த ஆப் தான். இந்த ஆப்பை நீங்கள் இன்ஸ்டால் பண்ணி முடிச்சதுக்கப்புறம், நான் ஆல்ரெடி இன்ஸ்டால் பண்ணிட்டேன், அதனால் எனக்கு அப்டேட் கேட்குது. நீங்கள் இதை இன்ஸ்டால் பண்ணால் போதும். இன்ஸ்டால் பண்ணிட்டு ஓகே பேக் வந்துக்கிறேன். இப்போ இன்ஸ்டால் பண்ணிட்டேன். இதான் அந்த ஆப்பு, இதான் அந்த ஆப்பு. ஓகேங்களா? இப்போ ஆல்ரெடி இந்த ஆப் ஆக்டிவேட்டில் இருக்குது. இதில் என்ன கொடுக்குன்னா, ஃபஸ்ட்டு கீழே இந்த பின்கோடுன்னு இருக்குங்களா, பூட்டு போட்டு அந்த பின்கோடுக்குள்ளே போயிட்டு உங்களுக்கு உங்களுக்கு என்ன பாஸ்வேர்டு உங்களுக்கு பிடிக்குமோ நாலு டிஜிட் பாஸ்வேர்டு அது நீங்கள் கொடுத்தா போதும். மற்ற இது மாதிரி நிறைய ஆப்ஸ் இருக்குது. ஆனால் மற்ற ஆப்ஸில் எப்படின்னா அதில் ஆக்டிவேட் இருக்கும். ஆக்டிவேட் கொடுத்தோன்னே கீழே உங்கள் செல்லை தரையிலேருந்து ரெண்டு செகண்ட் ரெண்டு இன்ச்சு தூக்குனா கூட போதும், அலாரம் அடிக்க ஆரம்பிக்கும். ஆனால் அந்த அலாரமை உடனே நீங்கள் டிஸ்கனெக்ட் கொடுத்தீங்கன்னா டிஸ்கனெக்ட் ஆகிடும். ஆனால் இந்த ஆப் அப்படி கிடையாது. இதை நீங்கள் தரையிலேருந்து தூக்குனதுக்கப்புறம் பாஸ்வேர்டு கேட்கும். நீங்கள் யார் ஓனரோ அவங்க பாஸ்வேர்டு கொடுத்தா மட்டும்தான் ஃபோனுக்குள்ளே போக முடியும். அது வரையும் இந்த அலாரம் அடிச்சுட்டே தான் இருக்கும். ஓகேங்களா? ஒரு நிமிஷம் இருங்க, நான் செஞ்சே காட்டிடுறேன். இப்போ அது ஆக்டிவேட் பண்ணுறேன். ஒரு மூணு செகண்ட் வெயிட் பண்ணுங்கள். ஓகே, இப்போ இது வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த ஃபோன் வந்து நான் தரையிலேருந்து ஒரு ரெண்டு இன்ச்சு தூக்குறேன். இப்போ அலாரம் அடிக்க ஆரம்பிச்சிட்டுங்களா? டிஸ்கனெக்ட் பட்டன் டிஸ்கனெக்ட் கொடுங்க. பார்த்தீங்கன்னா பாஸ்வேர்டு கேட்கும். பாஸ்வேர்டு வந்து நான் கொடுத்துருக்க பாஸ்வேர்டு வந்து சிக்ஸ் டூ எயிட் டூ கொடுத்துருக்கேன். ஓகே, அலாரம் ஆஃப் ஆயிடுச்சுங்களா? இது வந்து ஒரு பெஸ்ட் ஆப்பு. இதை யூஸ் பண்ணி பாருங்கள். நான் யூஸ் பண்ண செம்மையாக இருக்குது. நீங்கள் எவ்வளோ பர்சனல் ஃபைல் வச்சுருக்கலாம். உங்களுக்கு உங்களுக்கு தெரியாமல் உங்கள் வீட்லேயோ இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸோ யாராவது அதை பார்க்கணும்னு நினச்சா கூட இது உங்களுக்கு உடனே காட்டி கொடுக்கும். நீ ஆல்ரெடி உங்கள் பாஸ்வேர்டு உங்களோட ஃபோனோட லாக் எல்லாத்துக்குமே தெரியும். ஆனால் இது வந்து ஃபுல் சவுண்டில் வந்து உங்களுக்கு அலாம் கொடுக்கும். அதனால் உங்களுக்கு உங்கள் ஃபோனை திருடுறாங்களோ இல்லை உங்கள் ஃபோனை யார் டச் பண்ணால் கூட உங்களுக்கு உடனே தெரிய வரும். ஓகே, இந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஏதாவது டவுட்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். Thank you.